ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுந்து நிற்கிறேனடி அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பது. மாவட்ட ஆட்சியரிடம் அவன் கேட்ட ஒரே உதவி, தேனுஷாவை இந்த திட்டத்தில் ஒருத்தரா சேர்த்து கொள்ள வேண்டும் என்றான். புரியாமல் பார்த்த கலெக்டரிடம் தன் வாழ்க்கையில் நடந்ததை சொன்னான். என் அப்பா செய்தது துரோகம். அவர் நம்பிக்கையில் இப்படி செய்துட்டார். ஒருவேளை என் மனைவி பிழைக்கவில்லை என்றால் அது ஒரு திட்டமிட்ட கொலைதான். பெற்றவர்கள் பெற்றவர்களாக என் மாமியார் மாமனார் மனநிலை எனக்கு புரிகிறது புரிகிறது. ஐந்து வருடம் பிரிந்து இருந்தேன். இனியும் என்னால் அப்படி இருக்க முடியும் என்று தோணலை. அதுதான் அவளிடம் எனக்கான தேடலை தூண்டணும். அவள் அம்மா அப்பா அவளுக்கு போட்ட அந்த கோட்டை தாண்ட வைக்கணும். அந்த கோட்டை நான் தாண்டி அவளிடம் ரொம்ப ஈஸியாக போய்விடுவேன். ஆனால் அது நிலைக்கணும். என்னை எனக்காக நான் வேண்டும் என்று அவள் அந்த கோட்டை தாண்டி வந்தால் அவள் பெற்றோர் கண்டிப்பாக மக்க மகளுக்காக விலகி இருப்பாங்க. நான் அவளை தேடிச் சென்றால் அவளை இன்னும் அவர்களுக்குள் பதுக்கிக் கொள்வார்கள் என்றான். மனைவிக்காக அவன் படும் பாடு புரிந்த கலெக்டர், ஒரு நண்பனாக இதை செய்கிறேன். அதே சமயம் தேனுஷாவிற்கு இதில் இஷ்டம் இல்லை என்றால் நீங்கள் உடனே விலகிக் கொள்ள வேண்டும் என்றார். அதை கேட்டு அவன் மனது துடித்ததுதான். ஆனால் தன் காதலின் மேல் உள்ள நம்பிக்கையினால் ஒத்துக்கொண்டான். ஆமாம், இந்த ஐந்து வருட பிரிவு அவன் மனைவி மேல் அவனுக்கு இருந்த சிறு பொறி போன்ற காதலை கொழுந்துவிட்டு எரியும் ஒரு பெரு நெருப்பாக மாற்றிவிட்டது. அந்த காதல் ஐந்து வருடமாக எரிந்து கொண்டிருப்பவன் தன் காதலின் மீது உள்ள நம்பிக்கையில் ஒத்துக்கொண்டான். இப்படி அவன் பல திட்டங்கள் போட்டு தன் மனைவியை தன்னருகே வரவைத்தவன் சும்மா விடுவானா? பார்க்கலாம். என்னடி இப்படி முட்டைக்கண்ணை முழிச்சு முழிச்சு பார்த்தா என்ன அர்த்தம் என்று அவன் கேட்க, அவன் குரலில் இருந்து சாதாரணமாக கேட்கிறானா கோபமாக கேட்கிறானா எதுவும் புரியாமல் அவள் விழித்தாள். என்னடி பார்வை? நீ மட்டும் நம்ம குழந்தைய எனக் நீ மட்டும் நம்ம குழந்தையை இழக்கலை, எனக்கும் இழப்பு தான். ஆனால் அது என்னை அவ்வளவு பாதிக்கலை. காரணம், என் பிள்ளை எனக்காக உன்னை எங்கிட்ட கொடுக்கத்தான் அவன் கலைந்து போனான். அம்மா உயிரோடு இருந்தா எப்ப வேண்டுமானாலும் நாம அம்மாவிற்கு மகனா பிறக்கலாம் என்ற நம்பிக்கையில் நம்பிக்கையில் தாண்டி என் மகன் கரைஞ்சு போனான் என்ற போதே ஒரு துளி கண்ணீர் அவனையும் அறியாமல் விழுக அதை சுண்டி விட்டவன், என் மகனோட நம்பிக்கையை பொய்யாக்கி அவனை இந்த பூமிக்கு வரவிடாமல் செய்வது நீதாண்டி. உன்னால் தான், உன் பிடிவாதத்தால் தான் நம்ம பிள்ளை நம் கை சேர முடியாமல் உன் மடி சேர முடியாமல் தவிக்கிறான். நம்ம பிள்ளை அப்படி தவிக்கிறான். நீ உன் அம்மா அப்பாவுக்கு நல்ல பிள்ளையா அவங்க சொன்னதுக்காக என்னை பிரிந்து ஐந்து வருடமா இருக்கிறாய். இரு, எனக்கு என் மகன் வேண்டும். அதற்கு என்ன வழி? நான் இன்னொரு திருமணம் செய்து கொண்டால் என் மகன் எனக்கே மகனாக வந்து பிறப்பான். கூடிய சீக்கிரம் நடக்கும். என் அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொன்னால் போதும்டி, உடனே அடுத்த முகூர்த்தத்தில் என் திருமணம்தான். நீ இப்படியே ஊர் பிள்ளைகளை பார்த்து அழுதுகிட்டே இரு என்றான். பிறகு உனக்கு ரொம்ப காய்ச்சல், பாவம் அந்த வனஜா அந்த அந்த வனஜா மேடமுக்கு தான் ரொம்ப தொந்தரவாக இருப்பாய் என்று தான் உன்னை இங்கே கொண்டு கூட்டிக்கிட்டு வந்தேன். நீ உன் அறைக்கே போகலாம் என்று விட்டேத்தியாக சொன்னவன் வெளியே போய்விட அவன் சொன்ன எதுவும் அவள் காதில் விழலை. அவளுக்கு அவன் இன்னொரு திருமணம் பண்ணிக்கொள்ளப் போறேன் என்றதும் என் மகன் என்கிட்டேயே வருவான் என்றதும் தான் ஞாபகம். அப்படியே அவள் முகம் பேயறைந்த மாதிரி மாறிப்போய் விட்டது. எழுந்தவள் சாவி கொடுத்த பொம்மை மாதிரி இறங்கி கீழே அறைக்கு போக சாந்திமா அவளை ரொம்ப யோசிக்க விடாமல், அம்மா முகம் கால்கை கழுவி பல் விளக்கிட்டு வாங்க, சாப்பிட்டு மாத்திரை போடணும் என்று சொல்லியவர் நகராமல் நிற்க வேறு வழியின்றி தேனுஷா பாத்ரூம் சென்று ஃப்ரெஷ்ஷாகி வர அவளை சாப்பிட வைத்து மாத்திரை போட வைக்க போட வைத்த பின்பே அறையை விட்டு சென்றவர் சஸ்தியிடம் சென்று, அம்மா சாப்பிட்டு மாத்திரை போட்டுட்டாங்க சார் என்றார். சரி, மதியமும் சரியான நேரம் சாப்பிட வச்சிடுங்க. நான் இன்று ஊருக்கு போய் விடுவேன். அவளை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தான் என்றவன் ஜீப்பை வரவழைத்து தன் வேலையை பார்க்க கிளம்பிவிட்டான். இங்கே தேனுஷா நிலைமைதான் படுமோசமாக இருந்தது. நேற்று கரைந்து போன தன் பிள்ளையை தன் பிள்ளைக்காக அழுதாள் என்றால் இன்று தன் கண்முன் இருக்கும் கணவன் இனி தனக்கு சொந்தம் இல்லையா என்று நினைத்த போதே அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. தன் கணவனுக்காக ஒரு பாட்டம் அழுது கரைந்தாள். சஸ்தி ஊருக்கு சென்று விட்டான். மாலை வந்த வனஜா அறையில் இருந்த தேனுஷாவை பார்த்து, உடம்பு எப்படி இருக்கு? ஆனால் முகம் ஏன் வீங்கி இருக்கு? அழுதியா என்றாள். ம், அம்மா ஞாபகம் என்ற தேனு அமைதியாக, எப்ப அறைக்கு வந்தாய் என்று கேட்க, காலையில தான். கண்ணு முழிச்சு கண்ணு முழிச்சப்ப வேற அறையில் இருந்தேன். அப்போ தான் சாந்திமா எனக்கு இரவு ரொம்ப காய்ச்சல் வந்ததால் அங்கே கூட்டி போனதா சொன்னார். பிறகு நானே வந்துட்டேன் என்றாள். சஸ்திக் சாரை நீ பார்க்கலையா என்று கேட்க, இல்லையே என்றாள். பொய்தான், ஆனாலும் சில நேரம் சொல்ல வேண்டியிருக்கே. மற்றவர்களும் அவளை வந்து பார்த்து நலம் விசாரித்து சென்றார்கள். மறுநாள் தான் அவளுக்கு சஸ்தி ஊருக்கு சென்றது சீனிவாசன் மூலமாக தெரிந்தது. அடுத்த பதினைந்து நாட்கள் மற்றவர்களுக்கு இயல்பாகவும் தேனுஷாவிற்கு கஷ்டமாகவும் சென்றது. வேற இத்தனை நாள் கணவனை கண்ணால் பார்த்து இத்தனை நாள் கணவனை கண்களால் பார்க்கும் சான்ஸ் கிடைத்தது. இப்போ அதுவும் இல்லையே. போறவன் சும்மாவா போனான்? அவள் தலையில் குண்டை தூக்கி போட்டுவிட்டு தானே போனான். அவனை பார்க்காதவரை அவன் நினைவுகள் இரவில் மட்டும்தான் வரும். ஆனால் இப்ப இருபத்தி நாலு மணி நேரமும் வந்தது. சும்மா வரலை. இரவில் கண்மூடி தூங்க முடியாத அளவு கெட்ட கனவுகள் வந்தது. பின்னே கணவன் மட்டும் வந்தால் அந்த நல்ல அது நல்ல கனவு. கூடவே அவன் மனைவி என்று ஒருத்தி வந்தால் அது கெட்ட கனவுதானே.
அதுவும் அவன் மனைவி என்று கனவில் வந்தவள் வெள்ளை வெளேர் என்று அத்தனை அழகாக இருந்தாள். அவர்கள் இருவரும் கோர்த்த கைகளை அவர்கள் இருவரின் கோர்த்த கைகளை பார்த்தே அவளுக்கு கோபம் வந்தது தேனுவிற்கு. கனவில் கூட அவளுக்கு நிம்மதி இல்லையே என்று பதறித்தான் எழுந்தாள். மற்றபடி பதினைந்து நாட்களும் வேலை பின்னி எடுத்தது. மருத்துவமனை கட்ட அடிக்கல் நாட்டு விழாவிற்கு கலெக்டர் வருவதால் ஏகப்பட்ட வேலை. அப்படியே பள்ளிக்கூட கட்டட வேலையும் நடந்தது. இது அரசாங்க கட்டடம் என்றால் டெண்டர் அது இது என்று இருக்கும். இது சஸ்தி சஸ்தியின் சொந்த இடத்தில் கட்டும் இலவச மருத்துவமனை. இந்த கட்டட பொறுப்புகளை மதுரையில் இருந்த குருபரனின் குரு கன்ஸ்ட்ரக்ஷன் தான் எடுத்து செய்தது. சொந்த கம்பெனி என்றாலும் வரவு செலவு எல்லாம் பக்காவாக சரவணன் பார்த்து கொண்டான். ஆனால் சஸ்தி அவனை இங்கே எஸ்டேட்டிற்கு வரவிடலை. காரணம், தேனுஷா இங்கே இருப்பது யாருக்கும் தெரியக்கூடாது என்று நினைத்தான். கட்டிட அடிக்கல் நாட்டு விழா நாளை நடக்கிறது. கலெக்டர் வருகிறார். அதற்கான ஏற்பாடுகளை சீனிவாசனும் மேனேஜரும் மற்றவர்களும் செய்தார்கள். இரவு ஒன்பது மணி வரை நாளைய விழா குறித்து பேசிவிட்டுத்தான் படுக்க சென்றார்கள். நாளை கலெக்டர் வருவதால் சஸ்தி வருவான் என்று தெரியும். இப்ப வரை இன்னும் வரலை. எப்ப வருவான் என்று இவள் ஆவலாக அவனை காண காத்திருந்தாள். வெங்காய சருகு கலர் சேலை கட்டி அதற்கு ஏற்ற டிசைனர் பிளவுஸ் போட்டு லூஸ் ஹேர் விட்டு பின்னி ஒற்றை ரோஜா வைத்து காதில் கை வை கல் வைத்த ஜிமிக்கி போட்டு கையில் எப்போதும் போல் இரண்டு தங்க வளையல் போட்டு அழகாக அவள் கிளம்பி வந்தாள். வனஜாவும் விழா என்பதால் கிராண்டாகத்தான் கிளம்பி வந்தாள். காலையில் டைனிங் டேபிளுக்கு வந்தவள் கண்கள் ஆவலாக மாடிப்படியைத்தான் பார்த்தது. இந்த பார்வையை அனைவரும் பார்த்தார்கள். கௌதம் அவளின் ஆவலான பார்வையைக் கண்டு, பணக்காரன்னாத்தான் எல்லாரும் பல்ல காட்டுறாளுக என்று பொறுமினான். அவனாத்திரம் அவனுக்கு. வந்தது முதல் அவன் அவளுக்கு ரூட் போட்டு கொண்டுதான் இருக்கிறான். ஆனால் அவள் அதை கண்டு கொண்டால்தானே. ஆனால் சஸ்தி வந்த பிறகு அவள் பார்வை மாறிய விதம் அவனுக்கு தெரியுமே. இவள் அழகுக்கு நானே அதிகம், இதில் இவளுக்கு சஸ்தி சார் கேக்குதா என்றுதான் அப்போது நினைத்தான். ஆனால் அன்று உடம்பு சரியில்லாத போது தேனுஷாவை அவர் கையில் தூக்கி கொண்டு மாடிக்கு சென்றபோதுதான், என்னடா இது, இவருக்கும் இவள் மேலே ஏதாவது ஆர்வம் இருக்கா, சொந்தக்கார பெண் என்று வேற சொல்றாங்க என்று தோன்றினாலும் ஒன்றும் புரியாமல் இருந்தான். ஏதோ தேனுஷா அடிக்கடி மாடி பக்கம் பார்வையை வீசியபடி இருக்க கலகலவென்ற சிரிப்பு சத்தம் வர அனைவரும் மாடிப்படி பக்கம் திரும்ப அங்கே சஸ்தி ஒரு அழகான இளம்பெண் கூட கைகோர்த்து கொண்டு வந்தான். அதை பார்த்த நொடி தேனுஷாவின் இதயத்தில் யாரோ கத்தியால் குத்தின மாதிரி வலித்தது. அவள் பார்வை அவர்களையே வெறித்து நோக்கியது. ஆனால் கௌதம் அந்த பெண்ணை ஆர்வமாக பார்த்தான். அழகான நவநாகரிகமான பெண். தோளை தாண்டி விழுந்த முடிக்கற்றைகள் பளபளத்தது கன்னங்கள் பளபளத்த கன்னங்கள், வளைந்த புருவம், தலை முதல் கால் நுனி வரை நாங்கள் பார்லரின் பக்கம் அடிக்கடி போவோம் என்று காட்டியது. ஆனாலும் அழகு பெண். அவர்கள் டைனிங் டேபிளின் அருகே இவர்கள் அனைவரும் எழு வருக இவர்கள் அனைவரும் எழுந்து நிற்க, நீங்கள் சாப்பிடுங்க, சாரி உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா என்று கேட்டான் சஸ்தி. நோ சார் என்று மரியாதையாக சொன்னவர்கள் அமர்ந்து சாப்பிட்டார்கள். ஆனால் தேனுஷா என்ற சிலை எழவே இல்லை. கண்கள் மட்டும் அந்த பெண்ணையே பார்த்தபடி இருந்தாள். தன்னவனை கூட திரும்பி பார்க்கலை. இதை அனைவருமே பார்க்காத மாதிரி பார்த்தார்கள். ஆனால் தேனுஷா அதையெல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை. அவள் பார்வை முழுக்க அந்த பெண்ணிடம்தான். அவளை தலை முதல் கால் வரை பார்த்தாள். அவள் கனவில் கண்ட பெண் மாதிரி வெள்ளை வெளேர் என்ற நிறம், அலை அலையாய் பரவிய கூந்தல். அவள் தன் கையை பார்த்தாள். மாநிறம். தலைமுடி பின்புறம் தலைமுடியை முன்புறம் எடுத்து போட்டாள். இந்த ஐந்து வருடத்தில் இடை தாண்டி வளர்ந்த கருங்கூந்தல் அவளுடையது என்றாலும் அவள் அவள் முடி போல் அலையலையாக இல்லை, மினுமினுப்பும் இல்லை. கண்களில் காஜல் அது இது என்று போட்டு அழகாக இருந்தது. இவள் கண்களுக்கு மைதீட்டும் பழக்கமே இவளுக்கு இல்லை. இவள் உதடுகள் வெளிரின இளம் சிவப்பு நிறம். அவள் உதடு ஆரஞ்சு சுளையாய் பளபளத்தது. இவள் சற்றே பூசின உடல்வாகு. அவள் இன்றைய சினிமா நடிகைகளின் ஜீரோ சைஸ் இடையழகி. அதற்கு ஏற்றாற்போல் நாகரிகமான கவுன் போன்ற ஏதோ ஒரு மேல்நாட்டு உடை போட்டிருந்தாள். அவள் கால்கள் கூட மினுமினுத்தது. அது எப்படி? நம்ம கால் கை எல்லாம் சாதாரணமாக தான் இருக்கு, இவங்களுடையது மட்டும் எப்படி இப்படி பளபளன்னு மின்னுது என்றுதான் அவளுக்கு தோன்றியது. அவள் அழகை பார்த்து இவள் பொறாமைப்படலை, ஆனால் பயந்தாள். அந்த பயம் அவள் கண்களில் அப்பட்டமாக தெரிந்தது.